திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபதாவது திருப்பதிகம் திருப்புகலி, திருமுறை இரண்டு இருபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். திருப்புகலி சீர்காழியினுடைய பன்னிரண்டு பேரிலே ஒன்று. முன்னிய கலை பொருளும் மூ உலகில் வாழ்வும், இந்த அறுபத்தி நான்கு கலைகளுக்கான பொருள்களாகவும் நமக்கெல்லாம் பொருந்தி சேர்த்து மூ உலகின் வாழ், மேல் நடு கீழ், அதான் மூ உலகு, அந்த வாழ்வையும் பண்ணிய ஒருத்தர் இதையெல்லாம் செய்தார். ஆய்ந்து ஆய்ந்து பார்த்து நமக்கு அந்த ஒருத்தர் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அதான் சிவபெருமான். அவர் எப்போதும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய இந்த திருப்புகலி பல ஊர் வினவின், ரொம்ப பழமையான ஊர். என்னன்னு கேட்டிங்கன்னா ஞாலம் இந்த பூமி, துண்ணி இமையோர்கள் துதி செய்து, இந்த பூமியில வந்து இறங்கி இமையவர்கள் வானவர்கள்லாம் வந்து வழிபடக்கூடிய முன் வணங்கும் எம்பெருமானுடைய திருமுன் நின்று வணங்கக்கூடிய சென்னியர் விருப்புரு திருப்புகலியாமே. அவருடைய தலையை எடுத்துட்டு வந்து சுவாமி திருவடியில வைத்து விழுந்து வணங்கக்கூடிய இந்த திருப்புகலியாகும். ரொம்ப விருப்பமா வழிபடக்கூடிய திருத்தலம். வண்டிரை மதிசடை மிளைத்த புனல் சூடி, அந்த வண்டிரைனா நல்லா மனம் பொருந்திய நீர் கங்கை, அதை சடையில வச்சிருக்கார். நிலவும் வைத்து பண்டு எரி கையி ஆடும் பரமன், அது பழமையான ஆட்டம், யார் பார்க்குறா? வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் பார்த்து நமக்கு சொன்னாங்க. அது காலகாலத்துக்கு முன்ன, அதான் பண்டு முன்பே இறைவன் கையிலே கனலேந்தி ஆடக்கூடியவர். எதற்கு? நம்முடைய கண்மத்தை நீக்க தான் அவர் கனலேந்தி ஆடுறார். பதி அது என்பர், இந்த பதி தான் இந்த புகழி, திருப்புகலி. புண்டரிக வாசம் அது வீச, நல்ல தாமரை மலர்கள் எல்லாம் நல்ல வாசம் வீச, மலர் சோலை தென் திரை கடல் பொழி திருப்புகலியாமே. நல்ல அலை அடிக்கக்கூடிய கடல்கள் சூழ்ந்த இந்த திருப்புகலியாகும் ஆகும். பா அணவு சிந்தை அவர், நல்ல பாடல், ரொம்ப அழகான பாடல் உடைய அவர், உடைய அவர் சிந்தை அவர் பத்தரோடு கூடி நா அணவும், இந்த அணவு அணவு அணவுன்னு வந்து அழகுன்னு அர்த்தம், ரொம்ப அழகுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சிந்தையுடைய பக்தரோடு கூடி நா அணவும், இந்த நாக்கிலே ஒரு அழகு எது? இறைவனுடைய திருவைந்தெழுத்தை சொல்வது.
அந்தணன் விரும்பும் இடம் அது என்பர். அப்படி இருக்கக்கூடிய அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். இப்படிப்பட்ட இறைவனை விரும்பக்கூடிய இடம். பூ அணவு சோலை, நல்ல பூக்கெல்லாம் அழகாக பூத்து குலுங்கக்கூடிய சோலை. இருள் மாலை எதிர்கூற, அது என்ன மாலை பொழுது வந்து அப்படியே கம்மிக்கிட்டு வரும், இருட்டிக்கிட்டு. அது போல என்ன அர்த்தம்னா அந்த எப்போதுமே அந்த மாதிரி இருக்கும்னா என்ன அர்த்தம், அந்த ரொம்ப நெருங்கிய சோலைன்னு அர்த்தம். அது மாதிரி இருக்குமா, அது போல மாலை போல. தேவன விழா, நல்ல தெய்வ விழாக்கள் எல்லாம் எப்போதும் நடக்கக்கூடிய வளர் திருப்புகழியாமே. மை தவழுமா மிடரன், மிடர்னா கழுத்து, மைனா அந்த நஞ்சுண்ட கண்டன் கரை, அந்த கரிய நிறம் கழுத்துல இருக்கும். மா நடம் அது ஆடி, அப்பா அதான் மாநடம் ஆடுகின்றிலை கூத்துடையான் கலர்க்கு அன்புகின்றிலை, அப்படிப்பட்ட கூத்துடைய பெருமான். கை வளையினாலோடும் கை வளையல் போட்டிருக்கக்கூடிய உமையை கலந்த பதியென்பார். பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே, அதான் அந்த அர்த்தம். செய் பணி பொறுத்து எழும் உருத்திரர்கள் கூடி, நல்ல தொண்டு செய்பவர்கள், அதான் உருத்தி, அப்படிப்பட்ட உருத்திரர்களெல்லாம் கூடி தெய்வம் அது இனிக்குரு திருப்புகழியாமே. எப்போதுமே இந்த பெருமானுடைய வணங்குதல் தான் தனக்கு இணங்கு அப்படின்னு வாழக்கூடிய அந்த உருத்திரர்கள் வாழ இருக்கக்கூடிய வழிபடக்கூடிய திருப்புகழியாமே. முன்னம் இரு மூன்று சமயங்கள், இரு மூன்றுனா ஆறு, அறுவகை சமயத்துக்கும் தலைவர் சிவபெருமான். அவையாகி அவர்தான் ஆகமமாகி பின்னை அருள் செய்த பிறையாளன், நல்ல பிறை வைத்திருக்கூடிய பெருமான். பின்னை அருள்னா அவரவர் செயலுக்கேற்ப அவரவர் வினைக்கேற்ப அந்த அருள் செய்யக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட ஒரு உரைக்கோவில். புன்னைய மலர் பொழில்கள், நல்ல புன்னை ம கடற்கரை ஓர கோயில்கள் எல்லாம் அந்த மட்டிட்ட புன்னை அங்கானல் மடமயிலை, இந்த மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய புன்னை மரம் தலவிருட்சம், அது மாதிரி இந்த புன்னை மலர்களெல்லாம் சூழ்ந்த சோலைகள் சூழ்ந்த இந்த புகழி. அக்கின் ஒளிகாட்ட அக்கு மாலை கொடு அங்கையில் ஏந்துவார் தக்க வானவராய் தகுவிப்பென்பரால் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அது அக்குனா ருத்ராட்சம், அப்படியே அது அப்படியே மின்னுதான். அப்படிப்பட்ட பெருமான். சென்னல் வயலாறுதரு திருப்புகழியாமே, நல்ல சென்னல், நல்ல வெள்ளை பொன்னி, வெள்ளை பொன்னி விளையக்கூடிய கார் நெல் அல்ல, சென்னல் விளையக்கூடிய திருப்புகழியாமே.
வங்கம் அலியும் கடல், வங்கம்னா மரக்கலன்கள் எல்லாம் நிறைந்த மரக்கலன்களாக இருக்கக்கூடிய கடல் விடத்தினை நுகர்ந்த, அந்த கடலில் வரக்கூடிய நஞ்சினை அமுதமாக உண்ட அங்கணன் அழகன் யாரு? சிவபெருமான். அருத்தி செய்து இருக்கும் இடம் என்பார். அவரே அங்கே அப்படி நிலையா இருக்கக்கூடிய இடம் என்பர். எது அப்படின்னா கொங்கண வியன் பொழிலின் நல்ல விண்ணம் மூட்டக்கூடிய சோலைகள் சூழ்ந்த, கொங்குனா மனம், மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த மாசு பனிமூச, அப்படியே பனிமூட்டம் போல அப்படியே கும்முன்னு இருக்குமா. அப்படிப்பட்ட மேகங்கள் எல்லாம் செறிந்த சோலை. தெங்கனவு தேன் மலி, தெங்குனா தென்னை மரங்கள் எல்லாம் அப்படியே இருக்கக்கூடிய தேன் மலிந்து அப்படியே வருமா. அந்த மலர்கள் இருக்கக்கூடிய தேன்கள் எல்லாம் மலிந்து கிடக்கூடிய திருப்புகலியாமே. ஏழாவது பாட்டு. நல்குறவும், நல்குறவுனா வறுமை, இன்பமும் நலங்கள் அவையாகி, எல்லாம் இன்பம் நலன் நறுமை எல்லாமே இறைவன் கொடுக்கறது. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்கன்னா, ஆமா, அவரவர் வினைக்கேற்ப அவர் இப்போ நல்லா மார்க் எழுதுனா நல்லா மார்க் போடுவாங்க. மார்க் நல்லாவே எழுதாமல் மார்க் எப்படி போட முடியாது வாத்தியார்? நல்லா மார்க் வாங்கினா நல்லா படிக்கணும். அப்போ இதை மாதிரி என்ன வாத்தியார் என்ன பண்ணுறாரு? துன்புறுத்துறார், மார்க் கம்மி போடுறார் அல்லது அடித்து திருத்துறார். அதுபோல் இந்த துன்பங்களும் கூட நம்மளை செம்மைப்படுத்துறதுக்கு தான் நினச்சா ரொம்ப உயர்ந்த எண்ணம் அது. அவையாகி வல்வினைகள் தீர்த்து அருளும், எவ்வளவு பெரிய வல்வினைகளாக இருந்தாலும் அதை ரொம்ப எளிமையாக சாமி தீர்த்தக்கூடிய அருளக்கூடிய பெருமான் மைந்தன் இடம் என்பார். அப்படிப்பட்ட இளைஞன் அந்த பெருமானுடைய இடம் எதுனா இந்த கோவில். பல்கும் அடியார்கள் படி ஆற இசைப்பாடி, படினா நிலம், அப்படியே நிலத்தில புரண்டு புரண்டு பாடுறாங்களாம். அப்படியே பல்கி அப்படி வரக்கூடிய அடியார்கள் ரொம்ப ஆனந்தமான ஒரு அடியார்கள், சும்மாலாம் கிடையாது. அப்படி வந்து அப்பாவிட்ட ஒரு ஆனந்தமா பாடுவாங்க. செல்வ மறையோர் உரை, நல்ல மறையோர்கள் எங்கேயாவது செல்வ மறையோர் இருப்பாங்களா? காசு நிறையா துட்டு இருக்கவங்க எல்லாம் செல்வம். அருள் செல்வமுடைய மறையோர்கள் வாழக்கூடிய திருப்புகழியாமே. இந்த செல்வம் வந்து அழிஞ்சிரும், ஆனால் சிவஞானம்ங்கிறது என்றும் உள்ளது இல்லையா? அதுதான் உண்மையான செல்வம். செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே, அதுதான் செல்வம். பரப்புரு புகழ் பெருமையாளன், அவன் சாதாரண புகழா அப்பாவுக்கு பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மான், அவர் புகழ் எங்கும் அண்டமெல்லாம் பரவி நிற்குது. இப்படிப்பட்ட புகழுடைய பெருமையாளன் பெருமான் வரை தன்னால் அரக்கனை அடர்த்து அருளும் அண்ணல் இடம் என்பார். இப்படிப்பட்ட தலைவர் நம்மப்பா ராவணனை அப்படியே அடர்த்து அவருக்கு அருள் செய்த பெருமான்.
நெருக்குறு கடல் திரைகள் முத்து மணி சிந்த, அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்க அலைகள் முத்துக்களை எல்லாம் வந்து கரை சேர்க்க செருக்குறு பொழில் பொழி திருப்புகலியாமே. செருக்குனா பெருமை பெற்ற இந்த திரு பொழில் சூழ்ந்த சோலை சூழ்ந்த திருப்புகலியாகும். கோடலொடு கூன்மதி குழாய சடை, நல்ல காந்தல் மலர்கள் எல்லாம் அந்த நிலவோடு சூடி சேர்த்து சடையில் வைத்திருக்க பெருமான். தன் மேலாடரவம் வைத்து அருளும் அப்பன், என் அப்பன் ஊர் திரு ஆலங்காடு. அப்படியே ஆடரவம் ஆடக்கூடிய பாம்பையும் எடுத்து வைத்து அருளக்கூடிய பெருமான். இருவர்க்கும் தே நேட, தேடன நேடன்னு வருது. இருவர் யாரு? திருமாலும் பிரம்மனும் சுவாமி தேடுறாங்க. எரியாகி இருபாலும் அடிபேணி, மேலும் கீழும் போறாங்க இல்லையா இருபாலும், அப்படியே அப்பா ஒளிமயமா இருக்கார் சிவபெருமான். அவருடைய திருவடி பேணி தேட, எங்கப்பா அப்படின்னு தேட உறையும் நகர் திருப்புகலியம், அவர் இங்கே தங்கி உறைந்து அருள் செய்கிறாரு. அதான் ஒரு க ரொம்ப நிறைய சொல்லலாம் அதுக்கு. கற்ற அமணர் நல்லா கல்வியை போட்டு போட்டு ம மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பானுங்க. யாரு? சமணர். உற்று உளவு தேரர், நல்லா நூலறிவு பற்றியே தான் பேசுவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் ஆதாரங்களோடு தான். ஆக இப்போ இதை சொன்னா அவன் அதை சொன்ன, நீ எதைச்சா சொன்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது. இது இப்போ படிக்கிறோம்னு சொன்னால் நமக்கு என்ன புரிதல்ங்கிறத நம்ம யோசிக்கணும். இது இப்போ எல்லாம் சொல்லியிருக்காரு, இதில் என்ன நாம் புரிஞ்சுக்கிட்டோம், இப்போ நமக்கு ஒரு நிறைவு வேணும் இல்லவா? அப்போ அதன் மூலயமா நம்ம பேசுவது தான், பேசுவது சிந்திப்பது, அதன் மூலமாக செயல்படுத்துவது தான் உயர்ந்த மாதிரி இருக்கும். ஏதோ இவர் சொன்னார் அவர் சொன்னாருன்னா அது அது நல்ல நிலைக்கு போகாது. அப்போ நம்ம அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ தினமும் ஒரு மீன் போட்டார் அதிபதி நாயனார், நம்மளும் ஒரு நேரம் மீனை போய் பிடிச்சி போட்டால் வந்துட முடியுமானா முடியாது. அது அது நிறைய இருக்குது. கண்ணப்ப நாயனார் மாதிரி கண்ணை பிடிங்கி வச்சுட்டா பண்ண முடியுமானா முடியாது. இயல்பாகவே இதெல்லாம் வந்து நடந்து, ஆனால் அதனுடைய தத்துவங்களை மட்டும் தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணாங்கன்னா வைராக்கியம் தொடர்ந்து செய்தாங்க. அது மாதிரி நாம் செய்யக்கூடிய இறை வழிபாடை தொடர்ந்து திடமாக நம்பிக்கையோடு செய்துட்டே வரணும். அதுதான் அதுக்குரிய பொருளை விட அதே மாதிரியே நான் காப்பி பண்ணுவேன்னா நம்மளால முடியாது, அது வேஸ்ட். அதனால தான் சுய அனுபவம் இல்லாத கல்விங்கிறது வீணு. அனுபவப்படணும். உரை செய்த குற்றமொழி கொள்கை அது இல்லாத பெருமான் ஊர். அப்ப குலமே இல்லாதாராயினும் குணத்திற்கேற்பது ஒரு நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. அதனால சுவாமி எதுவுமே பார்க்கறது இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு நன்மை செய்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? உயிர் மேம்படணுமே, இருள் நம்முடைய இருள் கடணும்னா ஐயாவை நாடணுமே, நாடலாம் முடியுமா? முடியாது. பொன் தொடி மடந்தையரும் மைந்தர் புலன் ஐந்தும் செற்றவர் விருப்புரு திரு புகழியாமே.
அதாவது வளையல்னு இருக்கும். பொன் கொடி, பொன் தொடினா வளையல், மடந்தை யாரு? அப்படிப்பட்ட உமையை உமை கணவன். புலனைந்தும் செற்றவர், இந்த மாதிரி புலன்கள் எல்லாத்தையும் ஐம்புலன்கள் வாசனையை நீக்கி இறைவனையே நினைச்சிருக்கக்கூடிய, அதை நீக்கி வ வழிபடக்கூடிய விருப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்படி வாழக்கூடிய திருப்புகலியாமே. பதினோராவது பாட்டு பதியம் நிறைவாயிடுது. செந்தமிழ் பரப்பொரு திருப்புகலி தன்மேல், அப்படியே எங்கும் பரவி நிற்கக்கூடிய இந்த செந்தமிழ், அப்படிப்பட்ட ஒரு தமிழை திருப்புகலி மேலே, இந்த கோவில் மேலே அந்த முதல் ஆகி நடுவாய பெருமானே. அதான் முன் நடு அந்தம், அந்தம்னா முடிவு இறுதி. முதலும் அவர் தான், இப்போ நம்ம நடுவில் இருக்கிறோம், இறுதியும் அவர் தான். அதான் முன் நடு இறுதி ஆனாய் பெருமானே. பந்தன் ஞானசம்பந்தன் உரை செந்தமிழ்கள் பத்தும், இந்த பத்து பாட்டையும் இசை கூற நல்ல இசையோட பாட வந்த வனம் ஏத்துவார். அப்படிப்பட்ட வகையிலே ஏத்தக்கூடிய அன்பர்கள் வானம் உடையாரே, அகண்ட வானமே அவங்களது தான். அப்ப என்ன அர்த்தம்? கூத்தனோடு கலப்பாரே. திருச்சிற்றம்பலம். சிவாயநம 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 சிவாய.